மாணவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்ர் என்னும் போரின் போது இக்கட்டான சூழ்நிலையில், சிரமமான நிலையில் அல்லாஹ்வினுடைய உதவியை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்த, இன்னும் மலக்குமார்களை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா உதவியை வழங்கிய ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய கிருபையினால ரமலானினுடைய பிறை 17 பத்ருடைய யுத்தம், இஸ்லாத்தினுடைய முதல் போர் நடந்த ஒரு இன்னும் மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு இன்னும் வெறும் 313 சஹாபாக்களை வைத்து 1000 நபர்களை தோல்வியுறச் செய்த ஒரு அற்புதமான இன்னும் இஸ்லாத்தினுடைய அடையாளமான அப்படிப்பட்ட அந்த ஒரு போர் நடந்த அந்த ஒரு நாளில் தான் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா எப்படி உதவியை வழங்கினான்? இன்னும் காபிர்களினுடைய படையை விட மூன்றில் ஒரு பங்கு தான் இஸ்லாமியர்களினுடைய படை, முஸ்லிம்களினுடைய படை. அப்படி இருக்கும்போது எப்படி அல்லாஹு தாலா இப்படி முஸ்லிம்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு வெற்றி வழங்கினான் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட இந்த ஒரு துஆ, இந்த ஒரு திக்ர் என்று பல வரலாற்று ஆசிரியர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய உதவியை சஹாபாக்கள் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணுக்கு எதிரே காட்டிய ஒரு அற்புதமான திக்ர் தான். இன்னும் உங்களினுடைய வாழ்க்கையிலும் நீங்க ஏதாவது ஒரு சிரமப்படுறீங்க, ஏதாவது கஷ்டப்படுறீங்க, பணம் இல்லை, செல்வம் இல்லை, இன்னும் நீண்ட நாளாக அல்லாட்ட ஏதாவது ஹாஜத்தை கேட்குறீங்க, ஆனால் அல்லாஹ் தாலா நிறைவேற்றவே மாட்டான், இன்னும் அல்லாஹ் அவங்களை கண்டுக்கவே மாட்டான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி அல்லாஹ்வினுடைய உதவி கிடைச்சதோ அப்படிப்பட்ட இந்த ஒரு வாசகத்தை, இந்த ஒரு கலிமாவை இன்றைய நாள்ல நீங்கள் அனைவரும் ஓதி கேளுங்க. நிச்சயமாக எத்துணை நாட்கள் நீங்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டு உங்களுக்கு நிறைவேற்றப்படவில்லையோ அப்படிப்பட்ட ஹாஜத் அனைத்தையும் கேளுங்க. நிச்சயமாக அதை அனைத்தையும் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இன்னும் முடியாத காரியம், இதெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது, இதெல்லாம் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம், அல்லாட்ட நான் கேட்கக்கூடிய விஷயம் மிகப்பெரிய விஷயம், இந்த விஷயத்தெல்லாம் அல்லாஹ் தஆலா எனக்கு நிறைவேற்றியே தரமாட்டான் அப்படின்னு சொல்லி நீங்க எண்ணி விடாதீங்க. நன்றாக யோசித்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய படையில பத்ருடைய யுத்தத்துல வெறும் 313 நபர்கள்.
இன்னும் காஃபிர்களினுடைய படையில 1000 நபர்கள், எல்லாரிடத்திலும் குதிரை, வாள், இன்னும் கவசம், எல்லாமே எல்லா மெட்டீரியலும் இருந்துச்சு, எல்லா பொருட்களும் இருந்துச்சு, எல்லா ஆயுதங்களும் இருந்துச்சு. ஆனா சஹாபாக்கள் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருந்த ஆயுதமே என்னன்னா ஈமான். ஈமானுங்கிற ஆயுதத்தை வைத்து கொண்டுதான் அந்த போரை செய்தார்கள், அந்த போர்ல வெற்றி பெற்றார்கள். ஆக கண்ணியமானவர்களே, நாமும் ஈமானோடு அப்படிப்பட்ட அந்த போர்லேயே சாத்தியமில்லாத ஒரு போர்லேயே அல்லாஹ் தஆலா வெற்றி வாங்கி கொடுத்தான்ல, அப்படிப்பட்ட இறைவன் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் நடக்க போகுது, சாத்தியமில்லாத ஒரு விஷயத்தை அல்லாஹ் இடத்துல கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்தை நிச்சயமாக நமக்கு நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, உங்களுடைய தேவை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கு சரியான ஈமான், இன்னும் அல்லாஹ் தருவான் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுடைய உள்ளத்துல இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த ஒரு திக்ரை ஓதிட்டு கேளுங்க. நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி அந்த ஒரு போர்ல உதவி செய்தானோ அது போன்று உங்களுக்கும் உதவி செய்வான். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ரு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய போர் நடக்க போகக்கூடிய சில நேரத்துல, சில மணி நேரங்கள்ல 2 ரகாயத்தை ஹாஜாத் நஃபில் தொழுதுட்டு 2 கரங்களையும் வானத்தை உயர்த்தி அழுத நிலையில, இன்னும் அவர்களினுடைய தலையில் போட்டு இருக்கக்கூடிய அந்த சால்வை, அந்த துணி தலப்பா அப்படி கீழே விழுகும் அளவிற்கு அழுது அல்லாஹ்விடத்துல இந்த ஒரு வார்த்தையை கூறுறாங்க. அது என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம அஇன்னமா வஅத்தனி, அல்லாஹும்ம அன்ஜிஸ் லி மா வஅத்தனி, அல்லாஹும்ம இன்னக இன் துஹ்லிக் ஹாதிஹில் இஸாபத மின் அஹ்லில் இஸ்லாமி ஃபலா துஅபுது ஃபில் அர்தி அபதா. இது ஆதாரபூர்வமான ஹதீஸ், ரவாஹுல் முஸ்லிம் அப்படிங்கிற முஸ்லிம்ங்கிற கிதாப்ல அறிவிக்கிறாங்க. இதனுடைய பொருள் என்னன்னா,
அல்லாஹும்ம அஇன்னி மா வஅத்தனி, ஓ இறைவா, நீ எனக்கு வாக்குறுதி அளித்தது எங்கே? அல்லாஹும்ம அன்ஜிஸ் லி மா வஅத்தனி, நீ எனக்கு வாக்குறுதி அளித்ததை நிறைவேற்று. அல்லாஹும்ம இன்னக இன் துஹ்லிக் ஹாதிஹில் இஸாபத மின் அஹ்லில் இஸ்லாம், யா அல்லாஹ், நீ இந்த முஸ்லிம் கூட்டத்தை நீ அழித்து விட்டால் ஃபலா தஅபுது ஃபில் அர்தி அபதா, இந்த பூமியில் நீ ஒருபோதும் வணங்கப்பட மாட்டாய் என்ற இந்த ஒரு
வார்த்தையை கூறி அழுகிறாங்க.
அப்படி அல்லாஹ்விடத்துல அழுது அழுது கேட்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பக்கத்துல நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. யா ரசூலுல்லாஹ், நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ்வினுடைய உதவி உடனடியாக உங்களுக்கு வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி மனசை தளர விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி நபி அவர்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. இந்த ஒரு திக்ர ரசூலுல்லாஹ் ஓதி முடித்த பிறகு வானத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானத்தை பார்த்து சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டு கையை நீட்டிட்டு ஜிப்ரீல் குதிரையில வர்றாரு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் அவங்கள்ட்ட சொல்லி ஆனந்தம் செய்யறாங்க, ஆனந்தப்படுறாங்க. இப்ப எல்லா மலக்குமார்களையும் எல்லா நபிமார்களும் எல்லா சஹாபாக்களும் மலக்குமார்கள் வருவதை கண்டு மலக்குமார்கள் வர்றாங்க அப்படின்றத கேள்விப்பட்டு சந்தோஷமாகறாங்க. இன்னும் அவனுடைய ஈமான் அதிகமாக பலமாகுது. அந்த போர் செய்யறாங்க. இப்படி மலக்குமார்கள் உதவி செஞ்சாங்கன்னா, இப்ப ஒரு சஹாபி வாளை எடுத்து ஒரு நபர் அப்படி வெட்ட போறாரு அப்படின்னா வாளை தூக்கும் போதே அவருடைய கழுத்து கீழே விழப்பட்டிருக்கும். ஏன்னா மலக்குமார்கள் பின்னாடி இருந்து வெட்டிடுவாங்க. இப்படி மலக்குமார்கள் ஒவ்வொரு சஹாபிக்கு பின்னாலும் நின்று கொண்டு எதிரிகளை தோற்கடித்த ஒரு உண்மையான நிகழ்வு இந்த வரலாற்றுல முதன் முதலாக நடந்ததுக்கான ஒரு காரணம் இந்த ஒரு திக்ரு தான். ஆக கண்ணியமானவர்களே, அதற்கு பிறகு இந்த ஒரு போர் முடிந்த பிறகு இந்த ஒரு ஆயத்தை அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு வஹியாக அனுப்புறான். இது தஸ்தஈசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் இன்னி முமித்துக்கும் பி அல்ஃபின் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன். இதனுடைய பொருளை பாருங்க. நீங்கள் உங்கள் இறைவனிடம் உதவி தேடிய போது அவன் உங்களுக்கு நான் ஒருவரை ஒருவரோடு பின்தொடர்ந்து வரும் 1000 மலக்குகளை கொண்டு உங்களை பலப்படுத்தினேன் என்று அல்லாஹ் தாலாவே குர்ஆன்ல சொல்றான். அப்படி அல்லாஹ்விட இன்னும் அல்லாஹினுடைய உதவி இன்னும் மலக்குமார்களை கொண்டு நபி அவர்களுக்கு வெற்றியை பெற்று தந்ததற்கான காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது அல்லாஹ்விடத்தில் கேட்ட அந்த ஒரு திக்ர் தான். இன்னும் அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ் தாலா இந்த பத்ரை பற்றி குர்ஆன்லேயே குறிப்பிடுறான். வலகது நஸ்ரகுமுல்லாஹு பி பத்ரி வ அன்தும் அதில்லத்து ஃபத்தகுல்லாஹ லஅல்லகும் தஷ்குரூன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆன்லேயே கூறுறான். வலக்கது நஸ்ருக்கும் முல்லாஹு பி பத்ரி வ அன்தும் அதில்லத்துன் ஃபத்தகுல்லாஹ லஅல்லகும் தஷ்குரூன். இதனுடைய பொருள், பத்ரில் நீங்கள் எண்ணிக்கையிலும் ஆயுத பலத்திலும் மிக குறைவாக இருந்தீங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான். ஆகவே நீங்க அல்லாஹ்வுக்கு தஷ்குரூன் நன்றி செலுத்துங்க, இன்னும் அல்லாஹ்வை பயந்து வாழுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல குறிப்பிடுறான். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்றுதான் உங்களினுடைய வாழ்க்கையில உங்களுடைய தேவைகள், உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் சொல்லக்கூடிய இந்த மூன்று திக்ருகளையுமே, இந்த மூன்று வஜீஃபாக்களையும் நீங்க செய்யுங்க. முதலாவது, நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அழுது கேட்ட அந்த அல்லாஹும்ம அஇன்னி மா வஅத்தனி, அல்லாஹும்ம அன்ஜிஸ்லி மா வஅத்தனி, அல்லாஹும்ம இன்னக இன் துஹ்லிகு ஹாதிஹி ஹிசாபத்து ஃபலா தஅபுதுன் என்ற இந்த ஒரு வஜீஃபாவை முதல் தடவை ஒதுக்கிங்க. இரண்டாவது, நாம் இரண்டாவதாக சொன்ன அந்த குர்ஆனுடைய வசனம், இது தஸ்தஈசுன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் இன்னி முமித்துக்கும் பி அல்ஃபின் மினல் மலாயிகத்தில் முர்திஃபீன். இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஒதுக்கிங்க. இரண்டாவது, இது வந்து சூரா அன்ஃபால்ல இருக்கு. மூன்றாவது, வலக்கது நஸ்ருக்குமுல்லாஹு பி பத்ரி வ அன்த அதில்லத்துன் ஃபத்தகுல்லாஹ லஅல்லக்கும் தஷ்குரூன் என்ற இந்த மூன்றாவது, இந்த மூன்று குர்ஆன் வசனம். இந்த மூன்று வஜீஃபாக்களையுமே நீங்கள் ஒரு 12 முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய துவாக்களை கேட்டு பாருங்க. நிச்சயமாக அங்கீகரிக்கப்படும். அரபி படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்களுக்கு நான் தமிழில் இன்ஷா அல்லாஹ் பதிவிடுறேன். அனைவரும் அதை பார்த்து ஒரே ஒரு முறை ஓதுங்க. இவர்களுக்கு அல்லாஹு தாலா எப்படி அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில உதவி செய்தானோ அது போன்று உங்களினுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அல்லாஹிடத்தில் கேட்கக்கூடிய உதவியை உங்களுக்கு நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.